இரண்டு கன்னியாஸ்திரிகளும் ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவருடைய ஜாமீன் மனு இன்று செஷன்ஸ் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஜ்ரங் தள் பிரச்சார ஒருத்தர் இருக்காரு, ஒரு பெண், அவங்க செய்த அந்த ஹராஸ்மெண்ட் அந்த வீடியோ வெளியில வந்திருக்கு.
क्या समझ है? बोलोगे कि लगाऊं? बोलना नहीं तो मुंह तोड़ दूंगी, मैं बता देती हूँ।
ஜோதி என்ற அந்த பஜ்ரங் தள் சேர்ந்த அந்த பெண்ணு மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. சேவை செய்யக்கூடிய கன்னியாஸ்திரிகளுக்கு மன உளைச்சலை கொடுப்பது நியாயமா? இது ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல். கைது செய்யப்பட்ட கன்னியாஸ்திரிகளுக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. சட்டிஸ்கர் மாநிலத்தில் ஃபோர்ஸ்டு religious conversion மற்றும் ஹியூமன் டிராஃபிக்கிங் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுகள், அஃப்கோர்ஸ் பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி இரண்டு கன்னியாஸ்திரிகளும் ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவருடைய ஜாமீன் மனு இன்று செஷன்ஸ் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ அவர்களை வந்து ஒரு தீவிரவாதி போல இதை வந்து என்ஐஏ தான் விசாரிக்கணும், என்ஐஏ விசாரித்துக் கொண்டிருக்கிறது, என்ஐஏ விசாரிக்கக்கூடிய வழக்குகளில் ஜாமீன் கொடுக்கக்கூடிய அதிகாரம் செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு இல்லை, இதை வந்து நீங்கள் உயர் நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும்னு சொல்லி செஷன்ஸ் நீதிமன்றம் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. அதற்குள்ள அதை வந்து ஒரு பெரிய டிராமாவை நடத்தி முடித்திருக்கிறார்கள் அங்கே சட்டிஸ்கர் அரசு. இதுக்கு சிஎம்ஏ வந்து இதற்கு இது சரியான நடவடிக்கை தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவர் எந்த அடிப்படையில் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார் என்று தெரியவில்லை. ஒட்டுமொத்த கேரளா எம்பிக்களும் இதற்கு எதிராக கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
B J P സർക്കാരെ, ബിജെപി സർക്കാരെ, ഓർത്തു കളിച്ചോ സൂക്ഷിച്ചോ, ഓർത്തു കളിച്ചോ സൂക്ഷിച്ചോ.
அவங்க எல்லாருமே எப்படி இது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு எதிரான செயல்பாடாக இதை கருதுகிறார்கள். என்ன குற்றச்சாட்டு? ஒரு மூன்று பெண்களை ஒரு கான்வென்ட்ல இருந்து ஆக்ராவில் இருக்கக்கூடிய இன்னொரு கான்வென்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க வேலைக்கு. பெற்றோர்களிடையே ஒப்பு ஒப்புதல் வாங்கி, மேஜர்ஸ், இவங்க யாரும் மைனர் கிடையாது, மைனர் பெண்கள் கிடையாது, மேஜர், அந்த பெண்களை வந்து கூட்டிட்டு போறாங்க. ஒரு டிக்கெட் கலெக்டர் நடுவில் பார்த்து டிக்கெட் எங்கன்னு கேட்டால் கன்னியாஸ்திரிகளை காமிச்சா அவர் போய் பஜ்ரங் தள் ஆக்டிவிஸ்ட்டை கூப்பிட்டு வர்றாரு. என்ன கொடுமை என்றால், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அந்த பஜ்ரங் தள் பிரச்சார ஒருத்தர் இருக்காரு, ஒரு பெண், அந்த ஹராஸ்மெண்ட் அந்த வீடியோ வெளியில வந்திருக்கு. அவர் வந்து ஒரு அஞ்சு பேரை கூட்டிட்டு வந்து இந்த கன்னியாஸ்திரிகளிடம் ரொம்ப மிரட்டும் தொனியில அவர்களை திட்டுறாங்க, ஹிந்தியில திட்டுறாங்க, இது பண்றாங்க, ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்ணி ஒரு மிகுந்த மன உளைச்சலை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். ஜோதி என்ற அந்த பஜ்ரங் தள் சேர்ந்த அந்த பெண்ணு மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கஸ்டடியில இருக்கக்கூடிய இவர்களை இப்படித்தான் நடத்துவதா? இது எல்லாமே ஒரு ப்ரீ பிளான்ட் மோட்டிவ் போலதான் தெரியுது. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து நிகாம்னு ஒருத்தர். அவர் இன்னைக்கு செஷன்ஸ் நீதிமன்றத்திற்கு அஞ்சு வழக்கறிஞர்களை கூட்டு வந்துட்டாராம். இவங்க ஏதோ பெரிய அப்படியே கொடுங்குற்றம் செய்து விட்டார்கள், இவங்களை வந்து ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அந்த ஜாமீனை எதிர்ப்பதற்கு ஐந்து லாயர்ஸ் ஃப்ரம் பஜ்ரங் தள் அங்க வந்து பெரிய ஒரு சீன் கிரியேட் பண்ணி நீதிமன்ற வளாகத்திலையும் வெளியிலையும் பஜ்ரங் தள் ஆக்டிவிஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்களாம். அனைவரும் வந்து ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு வாலட்டைல் சுச்சுவேஷனை வந்து அங்க கிரியேட் பண்ணிருக்காங்க. ஐயா, இது ஒரு இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. இப்படி பொய் வழக்குகளை போட்டு சேவை செய்யக்கூடிய கன்னியாஸ்திரிகளுக்கு மன உளைச்சலை கொடுப்பது நியாயமா? இது ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல். திரு வேணுகோபால், காங்கிரஸை சேர்ந்த வேணுகோபால் அவர்கள் வந்து கடுமையான பதிவுகளை கொடுத்திருக்காரு. திருமதி பிரியங்கா காந்தி இதற்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டின் முதல்வர் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார். ராகுல் காந்தி அவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா இது எதுவுமே இவர்களை அசைத்து பார்க்கவில்லை. மூணு பேரை கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா அவங்க எப்படி அவங்களை எப்படி நீங்க வந்து ஒரு religious conversion சொல்லி சொல்ல முடியும்? இப்போ இவங்களை வந்து இவங்க வேறு மதத்தை சார்ந்தவர்கள், இவங்களை வந்து சொல்லி மதம் மாற்றி இருக்கிறார்கள், அந்த மதம் மாற்றத்திற்கு இந்த கன்னியாஸ்திரிகள் காரணமாக இருக்கிறார்கள் அப்படின்னா நீங்க கன்னியாஸ்திரிகள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். ஐயா, அவங்க கார்டியன் இந்த பெண்களை கான்வென்ட்ல கொண்டு போய் விடுறாங்க, அவர்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இதை விட கொடுமை, அவங்களெல்லாம் ஏதோ ஒரு தீவிரவாதி ரேஞ்சுக்கு நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியா, அவங்களுக்கு வேற வேலையே இல்லையா? என்ஐஏ இதுதான் வேலையா? யார் யாரு எந்தெந்த இடத்துல யாரை வேலைக்கு கொண்டு போய் விடுறாங்கன்றதை விசாரிப்பது தான் என்ஐஏ உடைய வேலையா? எப்படி இவங்க எல்லா விஷயத்தையும் டைவர்ட் பண்றாங்க? எல்லா விஷயத்திலையுமே ஒரு அந்த ரிலீஜியஸ் ஆங்கிள் அதை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு அப்பட்டமாக தெரிகிறது. இப்போ அந்த ஜோதி, அதாவது இவங்களை வந்து அந்த காவல் நிலையத்தில் இருக்கும் பொழுது, ஸ்டேஷன்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கும் பொழுது இவங்களை ஹராஸ் பண்ண ஜோதி மேல நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற அந்த குரல்கள் வலுத்து கொண்டிருக்கிறது. ஆனா சத்தீஸ்கர்ல பாஜக அரசு இருக்கிறது. பாஜக அரசு என்ன செய்யும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். முதல்வர் இது குறித்து சரிதான், இப்படி நடந்திருக்க வேண்டும்னு சொல்லி விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்தியாவில் மத சிறுபான்மையினர்கள் இப்படியெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எல்லோருக்கும் அவங்களுடைய மதத்தை பரப்புவதற்கான உரிமை இருக்கிறது, அவர்கள் மதத்தை பற்றி இது பண்ணதற்கான உரிமை இருக்கிறது. இவங்க மேல அப்படிப்பட்ட குற்றச்சாட்டு எதுவுமே இல்லை. வெறும் இவர்கள் கன்னியாஸ்திரிகள் அந்த அடையாளத்தை வைத்து, அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த உடையின் அடையாளத்தை வைத்து இவர்கள் மீது இந்த வழக்குகள் பாய்ந்திருக்கிறது, இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஹிஜாப் பற்றி இவங்க என்ன செய்தார்கள், கர்நாடகாவில் என்ன பண்ணாங்க, மற்ற இடங்கள்ல என்ன பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். பிரதமர் மோடி அவர்களே அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய உடையை பார்த்தால் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அமித்ஷாவும் இதே தான் பேசிட்டு இருக்காரு. அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய உடைகளை வைத்து அவர்கள் மீது வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும். Brinda Karat, communist party leader Brinda Karat அவர்கள் வந்து சிறைச்சாலைக்கு சென்று இந்த கன்னியாஸ்திரிகள் பிரீத்தி மேரி, பிரான்சிஸ் வந்தனா இரண்டு பேரையும் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவர்கள் மனதிடத்தோடு இதை எதிர்கொள்ள நம்முடைய வாழ்த்துக்களும் அவர்களிடம் இருக்கிறது. இந்தியா அனைவருக்குமான நாடு, ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கான நாடு கிடையாது. அனைவரும் சம உரிமைகள் இருக்கிறது என்பதை மீண்டும் பறைசாற்றுவோம். நன்றி, வணக்கம்.